2026 தேர்தல் களம் பாமகவுக்கு சாதகமாக இருப்பதாக குறிப்பிட்டு anbumani ramadoss இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.
ஏப்ப ரிட்டையர்ட் ஆகிறவங்க இதைத்தான் சொல்ல போறேன். இப்ப எல்லாத்தையும் சொல்லிட்டா எப்படி? ஜிப்ப ஒழுங்கா போட்டு போய் குழப்ப பாருப்போ.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற முடியாததால் ஏமாற்றமோ கவலையோ அடைய தேவையில்லை என்றும்.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி, ஊர்ல திருவிழாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, வா போய் சங்க வேலையை கவனிப்போம்.
2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி மன உறுதியுடன் வீறுநடை போடுவோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
நான் சாகரத்துக்குள்ள ஒரு தடவையாவது நீ ஜெயிக்கிறத நான் பார்க்கணும், அவ்வளவுதான்.
அது இந்த ஜென்மத்திலேயே நடக்காது.
தமிழக அரசியலில் பாமக பல சரிவுகளை சந்தித்திருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்திருப்பதாகவும் அந்த அறிக்கையில் anbumani ramadoss குறிப்பிட்டிருக்கிறார்.
எனக்கு ஒரு அர்த்தமும் வேணாம், அதான் கோடாலியால குத்த வராங்க தெரியுதுல, ஓட வேண்டியதானே.
குத்து வாங்கினாலும் ஓடாம நிக்கிறவன் தான் உண்மையான ரவுடி.
அப்புறம் ஏன் பாஸ் அழுகுறீங்க?
அது வலி வேற டிபார்ட்மெண்ட்.
தேர்தல் அரசியல் களத்தில் செயல்படும்படி ஒரு நல்ல வாய்ப்பை சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களும் எனது நண்பருமான anbumani ramadoss அவர்களும் இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கினார்கள்.
ஓ, அவனே ஒரு பாத்திரம் மாதிரி தான் இருக்கான், அவனுக்கு ஒரு பகிட்டி மூஞ்சி இஞ்சி பயிற்சி.
வெற்றி பெறுவது என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினராக ஆவது மட்டுமல்ல, இந்த மாவட்டத்தினுடைய சிக்கல்களை, தீராத பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்ற வேட்கையோடு தான் நான் போனது.
யோக்கியனுக்கு இருட்டுல என்ன வேலை?
ஆனால் இந்த தேர்தலில் மக்கள் எனக்கு அளித்த வாக்குகள், பதிவான வாக்குகளில் 20 விழுக்காடு, சரியா 20 விழுக்காடு, மிக அது குறைவுன்னு நான் நினைச்சேன். ஆனாலும் என்னை ஆறுதல் படுத்துறதுக்கு சொல்றதுக்காக என்னன்னு தெரியல. பாட்டாளி மக்கள் கட்சி 10 உறுப்பினர்கள் நின்றுருக்காங்க. அந்த 10 பேர்ல 2வது இடம் இந்த வாக்கு அப்படின்னு நான் கேள்விப்படுறேன். இந்த வாக்குகளை வச்சுட்டு ஒன்றும் செய்ய முடியாது. அதிகாரம் இருந்தால் தான் மக்களுக்கு எதையாவது நம்ம செய்ய முடியும்.
நீங்க ஆணியே புடுங்க வேணா, இப்படி வாங்க ஓரமா நாங்க பாத்துக்கிறோம்.
Thankar Bachan ஒரு நேர்மையானவன். Thankar Bachan மக்களுக்கு செயலாற்றக்கூடியவன், இந்த மண்ணை மக்களை மதிக்கக்கூடியவன், இந்த ஊர்க்காரன்.
ஆளுதான் ஆன மாதிரி வளர்ந்துருக்க, அறிவு பூன அளவுக்கு கூட இல்ல.
நான் தூக்கத்துல கூட நான் நினைக்கிறது என்ன தெரியுமா, என்னுடைய குடும்பத்தின் நலன் நான் நினைக்கிறது இல்லை, எதை பத்தியும் நினைக்கிறது இல்லை. ஏன்னா இது ஒரு புது அனுபவம் எனக்கு.
ஒன்னா ஆளாவது வளரணும், இல்ல அறிவாவது வளரணும். ரெண்டு வளரலன்னா எப்படி?
வீட்டுக்கு போய் சொல்லு, உங்க அப்பாட்ட சொல்லு, உங்க அம்மாட்ட சொல்லு, உங்க அக்காட்ட சொல்லு, உன் மாமன்ட்ட சொல்லு, உன் மச்சான்ட்ட சொல்லு, உன் அத்தைட்ட சொல்லு, என்ன சொல்லு?
இரண்டா அதுக்கு தானே வரண்டா இரண்டா.
நிச்சயமா இந்த தேர்தலில் பானை உடைக்கப்படும்.
டேய், உன்னை எல்லாரும் பண்ணி மூஞ்சி வான்னு கூப்பிடுறது சரிதான்டா.
அதுக்கு தாண்டா நான் வந்திருக்கிறேன். பானையை உடைக்க தாண்டா வந்திருக்கேன். இந்த தேர்தல்ல பானை உடைஞ்சிடும்.
கொஞ்சம் அங்கே பாரு கண்ணா.
மக்களவைத் தேர்தலில் பெற்றுள்ள வெற்றியால் தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்ற அந்தஸ்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெறுகிறது.
மச்சானா ஆப்பு, நான் அப்பவே சொன்னேன்.
இந்த கனியானது வெற்றி பெற்று நீ நாடாளுமன்றத்தில் வெற்றியோடு நீ திரும்பி என்னுடைய சன்னதிக்கு வந்து நீ பூஜை செய்ய வேண்டும் தாயே. உன்னுடைய கனி வெற்றி பெற்று விட்டது.
தருமபுரி தொகுதி என்னதான் வன்னிய மக்கள் பெரும்பான்மை மக்கள் இருந்தாலும் அங்க பெரும்பான்மை மக்கள் சௌமியா அன்புமணிக்கு ஓட்டு போடல. தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் பகுத்தறிவோடு சிந்திக்கிறாங்க. மதவாத கட்சிக்கும் சாதிவாதி கட்சிக்கும் இங்க ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா மக்கள் இன்னைக்கு படிச்சுட்டாங்க, திங்க் பண்றாங்க. நாட்டு நலன் கருதி, வேலை வாய்ப்பு கருதி, கல்வியை கருதி தான் இன்னைக்கு மக்கள் ஓட்டு போடுறாங்க. அன்புமணி அவர்களே, ராமதாஸ் அவர்களே, இது மக்கள் உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய பாடம். இது நீங்கள் கற்றுக்கொண்டு மீண்டும் சாதி அரசியலை கையில் எடுக்காமல் மக்கள் நலனுக்காக நீங்கள் வெளியே வந்து ஓட்டு கேட்டால் கண்டிப்பாக மக்கள் உங்கள் ஓட்டு போடுவார்கள். அதுக்காக மக்கள் நலனுக்காக நாங்கள் மீண்டும் bjp தான் கூட்டணி இருப்போம் என்று சொன்னால் மக்கள் உங்களுக்கு ஒருபோதும் ஓட்டு போட மாட்டார்கள்.
அம்முக்குட்டி சல்லக்குட்டி ஜாங்கிரி பூந்தி.
போ ஜாங்கிரி, நான் உன்கிட்ட பேச மாட்டேன். உன் பேச்சுக்கா.
இந்த சினம் கொண்ட சிறுத்தைய சிராச்சு சிறங்கு வர வச்சுட்டாங்க. ஆறிருச்சு. இந்த மதம் கொண்ட யானைய மண்டி போட வச்சு, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
மண்டி போட வச்சு
மானமங்கப்படுத்திட்டானுங்க. இந்த கருந்தலுடைய கொடுக்க கேவலம் ஒரு கத்திரிய வச்சு கட் பண்ணிட்டானுங்க.
கொடுக்க மாட்டேன் சார். நீங்க இவ்வளவு நேரம் பேசி எதுக்கு ஜெயிலுக்கு போனீங்கன்னு சொல்லவே இல்லையா சார்?
நோ,
சொல்லுங்க சார்.
என்னைக்கு தன்னை அறியாம ஆய் போக ஆரம்பிச்சிருச்சோ அதுக்கப்புறம் கோபதாபங்களை குறைச்சுக்கிட்டு ஒதுங்கிறது நல்லது.
10 வருஷம் எங்க போட்டி போட்டு
அதான் அவங்க செஞ்சது தப்புன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அப்ப நீங்க சரியா செஞ்சிருக்க வேண்டியது தானே அப்படின்றதா என் கேள்வி.
பாப்புலர் கவர்மெண்ட்னா போய் மக்களை சந்திச்சு ஜெயிச்சுட்டு
பாப்புலருக்கு தான் இப்ப உடைச்சிருக்காங்களே. பாப்புலர் அப்பளத்தை உடைத்தது போல bjp க்கு இருந்த பெரும்பான்மையை மக்கள் உடைத்து போட்டிருக்கிறார்கள்.
திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திக்கிட்டு இருக்கணும்.
நீ தனியாள், என் கையில கவர்மெண்டே இருக்கு.
என் கையில உன் குடுமையே இருக்கு. ரிப்பீட்.
தமிழகத்துல 2 இலக்கு எண்ணிக்கையில 20 சீட்டுக்கு மேல நாங்க வெற்றி பெறுவோம். அப்படி வரலைன்னா நான் கட்சியிலிருந்து ரிசைன் பண்ணிக்கிறேங்க. கார்த்திகை செல்வன் இது ஓபனா சொல்றேன். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா நீங்க சொல்லுங்க.
இவன் காலை கழுவி அந்த தண்ணியை நீ குடி, அப்போது உனக்கு புத்தி வருதான்னு பாப்போம்.
ஏன் தம்பி இப்படி அடிக்கிறாங்க?
உங்களை இப்படி பண்ண உங்களை சும்மா விடக்கூடாது
தம்பி. இப்போதைக்கு வீரம் முக்கியம் இல்ல, விவேகம் தான் முக்கியம். சட்டு புட்டு ஸ்பாட்டை காலி பண்ணிட்டு நம்ம ஏரியா பக்கம் போயிருவோம்.
சரி வண்டியில.
என்ன
மத்தியில எதிர்பார்த்த அளவுக்கு மாற்றம் இல்ல சார், பாக்குறீங்க?
இல்ல, இருந்தாலும் கூட மாற்றங்கள் இல்லை, ஆனால் கடிவாளங்கள் இருக்கின்றன.
டேய் வாங்க, போற இடமும் போர்க்களம். அங்க புறமுதுக காட்டிட்டு ஓடாம கடைசி வரைக்கும் என் கூட இருப்பீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க. என்ன கேப்பு? ஓ, இந்த கேப்பு தான் எனக்கு வைக்க போற ஆப்பா. அரசை
எனக்கு வகுத்தறிச்சலா இருக்குடா. சொல்ல சொல்ல சிரிப்பா வருதுடா. நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு உண்டா வருதா? போடாங்கடி எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு கொளுத்தி சிரிக்கிறாங்க சொல்ல சொல்ல.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.